கேக்குது அம்மா.
குரல் கேக்குது.
ஆமா, அது யாரு?
ஆஹா ஆ
குறி சொல்றாங்க, குறி சொல்றதுன்றாங்களே, அது யாருடி அது?
ஆமா, ஐயா குறிப்பாக தான் இருக்கும், குறைச்சா தான் இருக்கும்.
ஆமா, அது யாரு கொண்டு வாயா பாக்கலாம்.
ஆ தேவர தேவர தேவர
அதே மூஞ்ச பாரு, அதே முகைய பாரு, அதே பள்ளிய பாரு, அதே மூக்க பாரு, அதே நோடிய பாரு, அதே கழுத்த பாரு, அதை சித்த பாரு.
ஆ ஐயா ஐயா ஆ
சாமி
நீ வம்பா இருக்குது. நீ மாதிரி விட்டா நீ மாதிரி வர வர பேச போக
சாமி சாமி ஒரு எனக்கு ஒரு சாமி ஒரு சாமி ஒரு சாமி.
போங்க. அவர் நீயே சொல்லிட்டு அவர் 3000 தருவாங்க. அது வாடா வாடா. ரொம்ப எங்க மகாராணி ஒண்ணு கூட்டின்னு சொன்னாங்க.
ஆ சாமி. ம் மா மா மா
அவங்க குறி பார்க்கணுமா? ஆ மா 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 சத்திரமா இரு,
இந்த சரியா அம்மா அம்மா உட்காரு.
இங்க பாரு.
நாடகம் முடிஞ்சாதான் போகணும், உட்காரு. நாடகம் முடிஞ்சாதான் போகணும், உட்காரு.
உக்காரா உக்காரா உக்காரு.
என்ன மார்ஷிலா போறீங்க?
ஏவாரு அம்மா அம்மா குறி கொடுப்பாங்க, குறி சொல்லுவாங்க.
இரு இரு. வீட்டுக்கு போறியா? போயிட்டு வருவியா?
வரணும்.
போயிட்டு வா. இந்த நாடகத்தினுடைய சம்பிரதாயம் என்னன்னா,
அம்மா கேளுங்கம்மா. அம்மா சைலண்ட், சத்தம் போடுறாங்க, சொல்றதை கேளுங்க.
இந்த நாடகத்தினுடைய சாராம்சம் என்னன்னா,
என்னன்னா
வருத்த சென்னல் முளைத்ததுண்டு,
உண்டோ வருத்த சன்னல் முளைத்ததுண்டோ.
வருத்த சென்னல் முளைத்தது உண்டு.
ஆ
இதான் இந்த நாடகம்.
வருத்த சன்னல் முளைக்குதா?
ஆமா,
ஆ
வருத்த சென்னல் முளைத்ததுண்டு.
உண்டோ.
இந்த கேள்விக்கு பதில் வருத்த சென்னல் முளைத்தது உண்டு.
ஆ உண்டு.
உண்டா? உண்டு.
ஆ நாடகம்.
இதான் இந்த நாடகம். நிறைய ஆசிரியர்களும் நாடகம் நடத்திருப்பாங்க.
ஆமா,
யாருமே ஒரு சிலர் செய்திருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
நானும் பார்க்கல இப்போ ஒரு சிலரை.
ஆ
ஆனா நான் என்ன செய்யறது அப்படின்னா, இந்த தானியம் இருக்கு பாருங்க, கூடையில நெல்லு.
ஆ ஆமா,
நாடகம் முடிஞ்ச பிறகு ஆளுக்கு ஒரு கையை நெல்லு கொடுப்பேன்.
கொடுப்பீங்க.
இதை வாங்கிட்டு போய் உங்க வீட்டுல தானிய கிடங்கள்னு இருக்கும்.
ஆ ஆமா.
கம்போ நெல்லோ கேவரோ ஏதோ ஒரு அந்த காலங்களில் பானை இருக்கும், தொம்பை இருக்கும்.
ம் ஆ
இப்ப எந்த பானை இருக்கு, தொம்பை இருக்கு, அங்கேயும் மாறி போச்சு.
இல்லை இல்லை கிடையாது, பூரா சிப்பா அரிசி தான்
இல்லை, தானியமே வைக்கிறது இல்லை வீட்டுல. அது வேற. ஒரு பானையில இந்த நெல்லை போட்டு வைங்க, ஒரு வருஷத்துக்குள்ள அந்த வீட்டுல சாப்பாட்டு பஞ்சம் இருக்காது, அன்னலட்சுமி கடாட்சம் ஏற்படுமா.
வைங்க. ஆ பஞ்சம் இருக்காது. ஆ
அதன் பிறகு அஷ்டலட்சுமி கடாட்சம்.
கலாச்சம்
நாடகம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் இது கொடுக்குற பழக்கம்.
வழக்கம்.
தேவைப்படுறவங்க இருந்து வாங்கிட்டு போகலாம், தேவைப்படலைன்னா போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிட்டு போகலாம். நல்ல
இல்லை சின்ன போகணும்னா போய் கூட பிறகு வரலாம். நாடகம் முடிஞ்ச டைம்ல வந்து கூட வாங்கிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ வரலாம், வாங்கிக்கலாம். ம் ஆ எங்கள் மகாராணி என்னமோ குறி
ஏய் என்னடி
தாதேப்பா, ஏதோ குரல் கேக்கு, சீக்கிரம் இட்டாடி.
பார்க்கணுமா? வர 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 வர.
வாடி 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 வாடி.
வாடி வர்த்தி வாடி வர்த்தி வாடி வர்த்தி வாடி வர்த்தி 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 வாடி வர்த்தி.
வாடி ஒருத்தி வாடி ஒருத்தி. ஏய், ஒருத்தி இல்ல, ஒருத்தி தான்.
இவன்
வர்த்திடா.
சொல்லு.
கொரத்தி கொரத்தி கொரத்தி.
ஆமா, இவளை பார்த்தா ஏன் இவன் எப்படி இருக்கிறா தெரியுமா?
பரவாயில்ல. ஆ எப்படியா?
ஒருத்தி போல தெரியலடா பையா.
ஆ
எம்ம நச்சுக்காது. ஏய் இவ அவன் இருக்கிற சம அப்படி அவளை வெறுத்து பொண்ணு நான் இல்லைன்னா என்ன வசனம் சொல்றேன்.
கொரத்தி கொரத்தி. நீ என்ன கேட்க போற அதை கேளு. அவங்க சொல்றாங்களா இல்லையான்னு பாத்துக்கோ.
அதானே ஓடியா.
இங்க வா. அரே சாமி, அச்சா வா சாமி.
ஏ கவலை அடிக்குது அட்டன் இல்ல ஐயா, கவலை அடிக்குது அட்டன் இல்ல. கொர கவலை அடிக்குதுடி எத்தனை இல்லடி.
வயிறு அது மாதிரி பேசுறேன், வயிறு அது மாதிரி பேசுறேன்.
கொர கவலை அடிக்குது எத்தனை இல்லடி.
ஏண்டி என்னடி சொல்றது? குறைய கவலை அடிக்குது.
உன் மேல கவுல அடிக்கிறான், ஓரமா நில்லு, ஒதுங்கி நில்லுங்கிறாங்க.
அச்சா சாமி ஒதுங்கி நின்னுது, ஒதுங்கி நின்னுக்குது.
ஆ ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு.
ஆ சாமி எவன் கழிச்சு அடிக்குது
டேய் குளிக்க மாட்டா போல இவன், குளிக்க மாட்டா போல.
ஆ அப்புறம் அவங்க குளிக்கிறது குளிக்கிறதான் குளிப்பாங்க.
சாமி?
அவங்க குளிக்கிறது குளிக்கிறதான் குளிப்பாங்க.
அச்சே வா சாமி. அரே சாமி, இந்த பாட்டா எப்படி தெரியுமா சாமி?
ஓ எப்படி எப்படி
என் ஓரவத்தி மாதிரியே
ஐயோ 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 ஐயோ, யார் அவன் சக்காலத்தியார்?
யாரு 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 பார்த்து யாரு பார்த்து ஓர விட்டீங்களா?
டேய் யார பார்த்து சக்காலத்தியாருன்றவ ஓரவத்தின்றா? ஐயா
ஆடு நாடு சாமி, நீங்க பொண்ணு நானும் பொண்ணு.
மேல கைய வைக்காத,
அடே ராசாத்தி
மேல கைய வைக்காத பேசு.
சாமி, உனக்கே குறி சொல்லு சாமி, உனக்கே நான் குறி சொல்லு.
ஆமா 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 ஆமா.
குறி சொல்லணும்னா
இங்க வா. என்ன என்ன சொல்லணும், என்ன செய்யணும்?
ஏதாவது குறி சொல்லணும், அது கூட தான்.
குறி சொல்லணும்னு சொன்னா உன்னை முத பாக்கணும்னா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ
ஐயா மன்மத ரதிக்கு மேல, ஐயா மன்மத ரதிக்கு மேலாய்
பணத்தில் வாழ்க்குறத்தி கேளாய்.
பணத்தை வாய் புரட்டி கேளாய். ஐயா மன்மத ரதிக்கு மேலாய் பணத்தை வாய் புரட்டி கேளாய். ஊருடன் பேர் தான் சொல்லி அதற்கு மேல் வேண உண்டு.
ஐயே ராசாத்தி, என்ன பார்த்தா ரதிதேவியை கண்டு நாணப்பட முடியாத பேரணி வகித்த முடியாத ஒரு பெண்ணாய் இருக்கிறாள்.
ஆமா, முகமாகப்பட்டது ஜொலிக்கின்றது. ஆமா, அதனால நீ என்ன தொழில் செய்வ?
நான் என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்?
ஆமா, உனக்கு என்ன தெரியுது?
நான் சாமியோ குறி, ஏ சாமி குறி சொல்லுது, பச்சை குத்துது, ரேகை பாக்குது, ஏறுங்கண்ண இறங்குங்கண்ண குத்துது, கோன் ஊசி பேல் சீப்பு முள் வாங்கி ஈர்ப்புள்ளி எல்லாம் விற்குது, சுருக்கு போயிருந்து.
அதானே பரவாயில்ல. விக்குது. ஏன் ஒழுங்கா பேசுறீ? ஐயா
சரி, நான் ஒழுங்கத்தான் சாமி பேசுறேன், நீ தான் சாமி ஒழுங்கா பேச மாட்டேங்கிற சாமி.
சரி, குறி சொல்லணும்னு சொன்னா ஐயா குறி சொல்ல வேண்டுமானா குறி என்ன கேப்பாயோடிய? குறி சொல்ல வேண்டுமானா கூலி என்ன கேப்பாயோடி? ஐயா கூலி என்ன கேப்பாயோடி?
யாரு என்னைய உள்ள திட்டுற?
அம்மா
சொல்லு சொல்லுடி.
புறமாது, நீ குறி சொல்லணும்னு சொன்னா கூலி என்ன கேப்ப?
ஆத்தே சாமி, நான் என்ன கேட்க போகுது? ஏ சாமி, நீ குடுக்கறத குடு சாமி, நான் வாங்கிக்கிறதா வாங்கிக்கிறேன்.
ஏய் வார்த்தை பொத்தன்றானே, எங்கடா போனாம?
ஏய் சாமி, ஓ நீ குடுக்கறத குடு சாமி, நான் வாங்கிக்கிறதா வாங்கிக்கிறேன்.
குணம் இருந்தால் போதும்னு சொல்றீங்க அதானே?
வேற ஒண்ணும் இல்ல சாமி.
சரி அம்மா.
அரே சாமி, உனக்கே நான் குறி சொல்லணும்.
ஆமா ஆமா.
அதானா நான் உனக்கு குறி சொல்லணும்னா சாமி, அல்லையே சாரம் விட்டு
அண்ணே சாரம் விட்டு.
அரே ராசாத்தி, பிடித்து வந்து பிடித்து வந்து.